போகிற செய்தி என்னவென்றால், ஆண்டவர் இயேசுவை நாம் அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய வேண்டும். சுருக்கமாக சொன்னால் அகாப்பே அன்பு. பிலிப்பியர் 3:13-14. அன்பர்களே, இந்நோக்கம் நிறைவேறி விட்டது என நான் எண்ணவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் செய்கிறேன், கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். கிறிஸ்து இயேசுவின் மூலம் கடவுள் எனக்கு மேலிருந்து விடுவிக்கும் அழைப்பே அப்பரிசாகும். புனித பவுலடியார் இரவும் பகலுமாக ஊழியம் ஊழியம் என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். சரியான உறக்கம் இல்லை, கல்லால் அடிக்கப்படுகிறார், காயப்படுத்தப்படுகிறார். வெயில், மழை, குளிர் என்று பிரயாணம், அவமானம் ஒரு புறம். இப்படியாக பவுலடியார் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்திலே அவர் சொல்லுகிறார், நான் இந்நோக்கம் நிறைவேறிவிட்டது என நான் எண்ணவில்லை என்று சொல்லுகிறார். என் ஊழியம் முடிந்து விட்டது, நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து விட்டேன், I have finished my race என்று சொல்லவில்லை. மாறாக இன்னும் எனக்கு இருக்கிறது. ஒரு ஆன்மீக வாழ்க்கையிலே திருப்தி என்பது இருக்கக்கூடாது. இன்னும் செய்ய வேண்டும், இன்னும் நான் ஓட வேண்டும், இன்னும் எனக்கு ஊழியம் இருக்கிறது என்று பவுலடியார் சொல்லுகின்றார். ஆக அதே போலத்தான் நாம் நம்முடைய வாழ்விலும் திருப்தி என்பது இருக்கக்கூடாது. ஆன்மீக வாழ்விலே, அபிஷேகத்திலே நான் இன்று அபிஷேகத்தை பெற்றுவிட்டேன் போதும் என்று நாம் இருக்கக்கூடாது. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இன்னும் நாம் ஆண்டுடைய வழியிலே, ஆண்டுடைய அபிஷேகத்திலே நாம் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டுமே ஒழிய போதும் என்கின்ற அந்த மனசு நமக்கு வரக்கூடாது அபிஷேகத்தில். ஆக ஒன்று மட்டும் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒன்று மட்டும் செய்கிறேன். அந்த ஒன்று என்ன?
ஒரு குறைவை நம்மிடத்தில் ஆண்டவர் கவனிக்கிறார். ஒரு குறைவு. ஒரு குடம் நிறைய தண்ணி எடுத்து வச்சாலும் அந்த குடத்துல ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருந்தால் அந்த தண்ணீர் முழுவதும் வெளியே வந்துவிடும். சிறிய ஓட்டைதானே என்று நாம் இருந்து விட்டோம் என்றால் அந்த குடத்தில் இருக்கிற தண்ணி முழுவதும் நாம் இழந்து விட வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போலத்தான் ஒரு குறைவை ஆண்டவர் நம்மிடத்திலே கவனிக்கிறார். அந்த குறைவு என்ன? அந்த குறைவினால் நாம் ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் தடுத்து நிறுத்துகிற அந்த காரியம், நம்மை சங்கிலிகளால் கட்டி வைத்திருக்கும் அந்த ஒன்று காரியம் என்ன? நம்ம இன்னும் அபிஷேகத்துக்குள்ளே வளர முடியாமல் இருக்கின்ற அந்த ஒரு காரியம் என்ன? அந்த குறைவு என்ன? மார்க்கு நற்செய்தி 10:21-22 ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது, நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆம் அன்பார்கள், இதுதான் அந்த ஒரு குறை. கடவுளின் பிரசனத்திலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? அதுதான் அந்த இளைஞனுக்கு சொல்லுகிறார், உம்முடைய சொத்தை விற்று ஏழைகளுக்கு கொடு. ஆக அந்த சொத்து நம்மை ஆண்டவரிடம் வந்து தூரப்படுத்துகிறதா? ஏசப்பாவை விட நாம் நம்முடைய சொத்தை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட நம்முடைய உத்தியோகத்தை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட நம் வியாபாரத்தை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட நம்முடைய படிப்பை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட நம்முடைய அழகை ஞானத்தை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட நம் பிள்ளைகளை அன்பு செய்கின்றோமா? ஏசப்பாவை விட கணவன் மனைவியை, மனைவி கணவரை அன்பு செய்கின்றார்களா? ஒருவேளை ஏசப்பாவுக்கு மேலாக எதையாவது நாம் அன்பு செய்கின்றோம் என்றால் அதை நாம் விட்டுவிட வேண்டும், விட்டுவிட வேண்டும். அப்படி இயேசப்பாவை விட நாம் எதையாவது யாரையாவது அன்பு செய்தோம் என்றால் அது நம் வாழ்விலே ஆபத்தை கொண்டு வரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் இழக்க வேண்டியது வரும். We must give first place for Jesus. நம்முடைய குடும்பத்தை, உங்கள் குடும்பத்தை, சகோதரரை, சகோதரியை, நண்பர்களை, வேலை அன்பு செய்யக்கூடாது என்று இல்லை. ஆனால் ஏசப்பாவுக்கு அடுத்ததாக அன்பு செய்ய வேண்டும். ஏசப்பாவுக்கு விட நாம் முதல் இடத்தை எதற்காகவாவது யாருக்காகவாவது கொடுத்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலே நாம் ஆபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான் அந்த ஒன்று குறைபடுகிறது என்று பார்க்கிறோம். அதான் அந்த ஒன்று. ஆக மார்க்கு 12:30 ஏசப்பா சொல்றார், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக. அதான். ஆக இயேசு பேதுருட்ட கேட்கிறார், பேதுரு, நீ என்னை அன்பு செய்கிறாயா? என்னை நீ அன்பு செய்கிறாயா? என்னை நீ அன்பு செய்கிறாயா என்று 3 முறை கேட்கிறார். ஆனா பேதுரு என்ன சொல்றாரு? ஆம் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன். ஆண்டவர் கேட்ட அன்பு வேற, பேதுரு சொன்ன அன்பு வேற. ஆண்டவர் சொல்லுகிற அன்பு அகாப்பே அன்பு. கிரேக்க வார்த்தையிலே கிரேக்க வார்த்தைகள் 3 இருக்கிறது. எரோஸ், ஃபீலியா, ஃபீலியா இல்லை என்றால் ஃபீலியோ, அகாப்பே. ஃபீலியா என்றால் நீர் என்னை அன்பு செய்தால் நான் உன்னை அன்பு செய்வேன். அகாப்பே என்றால் நீர் என்னை அன்பு செய்தாலும் செய்யவில்லை என்றால் நான் உன்னை அன்பு செய்வேன். நீ எனக்கு பிரயோஜனமாக இருந்தாலும் இல்லாவிட்டால் நான் உன்னை அன்பு செய்வேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் உன்னை அன்பு செய்வேன் என்பதுதான் அகாப்பே என்கின்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம். ஆக இயேசப்பா கேட்கிறது அகாப்பே அன்பு. Do you agape me என்று இயேசு கேட்கிறார். ஆனா பேதுரு என்ன சொல்றாரு? I Lord, I phileo you, நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விரும்புகிறேன், அவ்வளவுதான். ஆனா ஏசப்பா அகாப்பே அன்பை எதிர்பார்க்கிறார். உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்து அதைத்தான் எதிர்பார்க்கிறார், அகாப்பே அன்பு.
எனக்கு வேலை கிடைத்தாலும் கிடைக்கப்பட்டாலும் இயேசுவை அன்பு செய்வேன் என்று உறுதியாக இருப்பது. ஏசப்பா என்னை ஆசீர்வதிச்சால் ஆசீர்வதிக்காட்டி நான் ஏசப்பா அன்பு செய்வேன் என்பதுதான். ஆக எனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி நான் இயேசுவை அன்பு செய்வேன் என்று இருப்பதுதான் அகாப்பே அன்பு. ஆக இயேசுவை நாம் அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய வேண்டும். ஏதோ நம்முடைய தேவைக்காக நம்முடைய ஜெபம் கேட்கப்படணும், அல்லது நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்படணும், அல்லது நம்முடைய வேலை வேண்டும், பணம் வேண்டும், சொத்து வேண்டும், ஏசப்பா தருவார் என்பதற்காக நாம் அன்பு செய்யக்கூடாது. அவன் மாறாக அவர் நம்மளை நமக்கு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அன்பு செய்வதுதான் அகாப்பே அன்பு. பவுல் சிலாசு பாருங்க, சிறைச்சாலையிலே அவர்களை வைத்து விட்டார்கள் பவுல் சிலாஸ். ஆனா சிறைச்சாலையிலும் அவர்கள் ஆண்டவரை துதித்தார்கள், இயேசுவை துதித்தார்கள். சிறைச்சாலையில் அவர்கள் அழுகவில்லை, முணுமுணுக்கவில்லை. என்ன இப்படி நடந்துச்சு ஏசப்பா, என்ன இப்படி பண்ணிட்டாரு, நாம நல்லதான பண்ணணும் என்று முணுமுணுக்கவில்லை. மாறாக அங்கு என்ன செஞ்சாங்க? ஆண்டவரை துதித்தார்கள். அதுதான் அகாப்பே அன்பு. அகாப்பே அன்பு. இந்த நாட்களில் உங்களுக்கும் ஏதாவது குறைகள் இருக்கலாம், பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உத்தியோகம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு குறை இருக்கலாம். அதை எல்லாவற்றையும் தாண்டி நாம் இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். அதை எல்லாவற்றையும் தாண்டி இயேசுவை நாம் துதிக்க நமக்கு மனது இருக்கிறதா? துதிக்க ஆராதிக்க நமக்கு இருதயம் இருக்கிறதா? அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கிறதா? அதான் பேதுரு சிறைச்சாலையிலே நன்றாக தூங்குகிறார். அப்பதான் ஏரோது யாக்கோப்புவ தலையை வெட்டி கொலை பண்ணினாரு யாக்கோப்ப. அந்த நேரத்துல கூட பேதுரு நிம்மதியா நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பேதுருக்கு தான் அந்த நிலைமை வரப்போகுது, ஏரோது கொல்ல போறாரு, தயாரா இருக்கிறாரு. ஆனா பேதுரு நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறார். அதுதான் அகாப்பே அன்பு. கலக்கம் அடையல, துக்கம் அடையல, எனக்கு இப்ப நடக்க போகுது, ஐயோ என்ன ஆக போதோ, ஏதோ ஆக போதோ என்கின்ற எண்ணம் இல்லாமல் தூங்குகிறார். அதான் அகாப்பே அன்பு.
இப்படிப்பட்ட அன்பு நமக்கு இருக்கிறதா? ஆக இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை பிலியோ அன்பினால் அன்பு செய்கிறீர்கள், எனக்கு தேவை அகாப்பே அன்பு. உங்கள் கணவர் உங்களை முழு உள்ளத்தோடு முழு மனதோடு உங்களை அன்பு செய்ய வேண்டுமா? உங்கள் பிள்ளைகளை உங்களை முழு மனதோடு அன்பு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் என்னிடம் அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக, குடும்ப நபர்கள், உறவினர்கள் மூலமாக தயவு வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்யணும்? ஏசப்பாவை அகாப்பே அன்பினால் அன்பு செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய குடும்ப நபர்கள், உறவினர்கள் மூலமாக தயவு காட்டுவார். ஒரு முறை ஒரு சகோதரர், ஒரு வாலிபன் வந்தார். ஒரு வாலிபன் அழுது கொண்டே வந்தார். ஃபாதர், என்னுடைய மனைவி என்னை விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா என்று அழுது கொண்டு சொன்னார். அவரை பார்த்து எப்பவுமே மனைவி கேலி செய்வா. எப்படின்னா, அவருக்கு வழுக்க தலை, தலையில முடி இல்லை, அதனால வழுக்க தலையா என்று சொல்லி இப்படியாக சொல்லுவாள். ஆனாலும் அதை பொருட்படுத்தாமல் மனைவிக்கு நல்லபடியாக நடக்கிறார். நீ அழகா இல்லை என்று சொல்லி அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அந்த சகோதரிக்கு அம்மா வீடு, அம்மா அப்பானா ரொம்ப பிடிக்கும், தம்பியை ரொம்ப பிடிக்கும். ஆக அங்கு போய் இருந்தார். அப்பொழுது இந்த சகோதரர் அழுது கொண்டு வந்து என்ன சொன்னார்? நான் சொன்னேன், நீங்கள் ஏசப்பாவை அன்பு செய்யுங்க, அகாப்பே அன்பினால் அன்பு செய் என்று மட்டும் சொல்லி அனுப்பினேன். இந்த சகோதரர் இயேசுவை பார்த்து, I love you Jesus, நீங்க தான் எனக்கு வேண்டும் அப்பா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவரை அன்பு செய்தார். ஆண்டவரை அன்பு செய்ய தொடங்கினார், ஜெபம் பண்ண தொடங்கினார், ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார். என்ன நடந்தது தெரியுமா? அந்த சகோதரி அங்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க. அவங்க வீட்டுல கருத்து வேறுபாடு வர ஆரம்பித்தது. யாரை அன்பு செய்தாரோ, யாரை அன்பு செய்தார் அவர்கள் இவரை பார்த்து கேட்கிறாங்க, இந்த சகோதரியை பார்த்து கேட்கிறாங்க, எதுக்கு இங்க வந்த, அங்கிருந்து எதுக்கு இங்க வந்த, மனைவி கணவன் வீட்டுக்கு போ என்று சொல்லி அவர்கள் மூலம் அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு வர ஆரம்பித்தது. 15 நாட்கள் கழித்து அந்த சகோதரி கணவனுக்கு போன் பண்ணினா. போன் பண்ணி, என்னங்க I love you அப்படி என்று சொன்னார். யாருமா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க யாருமா என்று கேட்ட பொழுது, நான் தாங்க உங்க மனைவி என்று சொன்னால் வீடு வந்து விட்டாள், வீடு வந்து சேர்ந்து விட்டாள். ஆக எப்பொழுது இந்த சகோதரர் இயேசுவை அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய ஆரம்பித்தாரோ, அப்பொழுது ஆண்டவர் அந்த குடும்பத்தை கண்ணோக்கினார். அந்த மனைவியுடைய அம்மா வீட்டை கண்ணோக்கினார். அவர்கள் மத்தியிலே ஒரு கருத்து வேறுபாடு வர வேண்டும் என்று இப்படியாக சூழ்நிலை வந்தது. அங்கிருந்து அவரே பேக்கர் தூக்கிக்கிட்டு கணவன் வீட்டுக்கு வந்து இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆக இந்த சகோதரர் ஆண்டவரை அன்பு செய்தார், இயேசுவை அன்பு செய்தார், அதனால் மனைவியுடைய அன்பை பெற்றார். ஆக உங்கள் பிள்ளையுடைய அன்பு உங்களுக்கு வேண்டும் என்றால், உங்கள் கணவனுடைய அன்பு உங்களுக்கு வேண்டும் என்றால், மனைவியுடைய அன்பு உங்களுக்கு வேண்டும் என்றால், உற்றார் உறவினர் அன்பு வேண்டும் என்றால், நீங்கள் அவர்கள் எல்லோரை விட ஆண்டவரை இயேசுவை அன்பு செய்யுங்கள். அகாப்பே அன்பினால் அன்பு செய்தால் எதிரியும் உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுவார்கள். எதிரியும் உங்களுக்கு நன்மை செய்வர்களாக மாறிவிடுவார்கள். அதான் நடக்கக்கூடிய காரியம். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். அப்ப முதல் முதலா அந்த கல்லறைக்கு போய் பார்த்த ஒருத்தங்க யாருன்னா மகதலா மரியா. விடியற் காலையிலே கருக்களிலே எழுந்து போய் ஏசப்பா பார்க்க போறாங்க. யோவான் நற்செய்தி 20 முதலாவது வசனம். வாரத்தின் முதல் நாள் அன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். பாத்தீங்களா, ஒரு பெண் எவ்வளவு தைரியமா போயிருக்காங்க பாருங்க. இன்னும் விடியல, கருக்களா இருக்குது. அந்த நேரத்துல ஒரு பெண் சமாதிக்கு போயிருக்கிறார், கல்லறைக்கு போயிருக்கிறாள். காரணம், இயேசுவை அகாப்பே அன்பினால் அன்பு செய்கிறார். இயேசு மற்றும் யோவான் 20வது அதிகாரம் 9 முதல் 11 வரை. இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. பின்பு சீடர்கள் தாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்பி சென்றார்கள். மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். எல்லாம் போயிட்டாங்க, சீடர்கள் எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா மரியா போகல, அங்கேயே நின்று அழுதுகிட்டு இருக்கா. கல்லறை வெளியே நின்று கல்லறை குனிந்து நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஐயோ ஏசப்பா யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்களே, ஐயோ ஏசப்பா இல்லையே, ஐயோ ஏசப்பாவுக்கு என்ன ஆச்சு, ஏசு ஏசு என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுகின்றார் மகதலா மரியா.
எல்லாரும் அவரோடு 3 வருடங்கள் இருந்த சீடர்கள், அவர் கொடுத்த உணவை சாப்பிட்டவங்க, அவர் வார்த்தையை கேட்டவங்க, அவர் மூலமாக நன்மைகளை பெற்றவங்க, அவ்வளவுதாப்பா ஏசப்பா இல்லை என்று சொல்லி அவர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா மகதலா மரியா போகல, அங்கேயே நின்று அழுகிறார். அதுதான் அகாப்பே அன்பு. அகாப்பே அன்பு. நாம் அப்படிப்பட்ட அன்பினால் இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு நம்மை ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும், ஆசீர்வதிக்கணும் என்பதற்காக அல்ல, மாறாக அதையும் தாண்டி சூப்பர் நேச்சுரல் விதத்திலே இயேசுவை அன்பு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு நல்லது நடந்தாலும் இயேசுவை அன்பு செய்யணும், தீமை நடந்தாலும் இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். யோபு சொல்லுவார் பாருங்க, யோபு 1:21, நான் இந்த உலகத்திற்கு வெறுமையாய் வந்தேன், மீண்டும் வெறுமையாய் செல்வேன், ஆண்டவர் நாமம் போற்ற பெறுவதாக என்று சொல்லுவார். எல்லாவற்றையும் இழந்த பிறகு 10 பிள்ளைகள் இழந்துட்டாரு, சொத்தை இழந்துட்டாரு, கழுதைகள் இழந்துட்டாரு, ஒட்டகங்கள் இழந்துட்டாரு, மாடுகள் இழந்து விட்டார், மற்றும் வேலைக்காரர்களை இழந்து விட்டார், தன் ஆரோக்கியத்தை இழந்து விட்டார், தன் மனைவி கூட அவருக்கு எதிராக பேசுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை யோபு ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவர் நாமம் போற்ற பெறுக என்று சொல்லி இவ்வாறு இருக்கிறார். அதான் அகாப்பே அன்பு. நம்ம வீட்டுல யாராவது ஒரு திறந்துட்டாங்க, உடனே அழுது கொண்டு ஆண்டவரை மறந்து விட்டு, ஆண்டவருக்கு கண் இருக்குதா, காது இருக்குதா, ஆண்டவர் பார்க்கிறாரா, இப்படி செய்யலாமா என்று சொல்லி நாம் ஆண்டவரை அவ்வப்பொழுது திட்டுகின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. யாராவது இறந்தாலும் அப்பொழுதுதான் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு புகழ்ச்சி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நாம் போற்ற பிறகு என்று நாம் அப்பொழுது நாம் முழு உள்ளத்தோடு பலத்தோடும் ஆண்டவரை துதிக்கின்றோமா அல்லது அழுது கொண்டிருக்கிறோமா? இதை நாம் செய்கின்றோம். வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்க, இத்தனை வருடங்களாக ஆண்டவரே இவருக்கு உயிரை கொடுத்தீரே, வாழ வைத்தீரே, இவர் மூலமாக ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே, நன்றி நன்றி, ஸ்தோத்திரம், அல்லேலூயா அல்லேலூயா என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அழுது அழுது நாம் ஆண்டவருடைய நாமத்தை நாம் தூசிக்க கூடாது. மாறாக சந்தோஷமாக இருந்து கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். பவுல் சிலாசை போல அழுகிற மக்களுக்கு கடவுள் ஆண்டவருக்கு தேவையில்லை, தேவையில்லாத நினைத்து கொண்டு மாறாக நாம் கடவுளை துதிக்க வேண்டும் எல்லா நேரத்திலும். அதான் அகாப்பே அன்பு. அன்பார்ந்தவர்களே, ஆபிரகாம் பாருங்க. ஆபிரகாம் தொடக்க நூல் 22:12, ஆபிரகாம் அவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தார் ஒரு மகனுக்காக. அப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து கடைசியில வயசு 99 ஆயிடுச்சு. அந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு மகனை கொடுக்கிறார், ஈசாக்கு என்கின்ற மகனை கொடுக்கிறார். அந்த மகன் வளர்ந்து 13 வயசு ஆகுது. அப்ப அவர் ஆண்டவர் ஒரு சோதனை கொடுக்கிறார். ஆண்டவர் சோதனை கொடுக்கிறார். என்ன சோதனை? அந்த ஆபிரகாம் என்னை அன்பு செய்கிறார், ஈசாக்கை விட என்னை அன்பு செய்கிறாரா அல்லது ஈசாக்கை அன்பு செய்கிறாரா? பார்ப்போம், ஒரு சோதனை கொடுப்போம் என்று சொல்லி ஒரு சோதனை பண்றார். ஆபிரகாம், நீ அன்பு கூறுகிற உன் மகனை எனக்காக பலி செலுத்து, மோரேபு மலைக்கு வா, அங்கு உன் மகனை ஈசாக்கை பலியாக செலுத்து என்று சொன்ன உடனே அதற்கு அப்படியே இணங்குகின்றார், அப்படியே கீழ்ப்படுகிறார். அப்படியே கீழ்ப்படிந்து அந்த மகனை கொண்டு போய் பலி செலுத்த முன் வருகிறார். அப்ப ஆபிரகாம் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று விட்டார். 100க்கு 100 மதி. அதான் அகாப்பே அன்பு. தன் மகன் போனா போகட்டும், கடவுள் தான் எனக்கு முக்கியம், கடவுளுடைய அன்பு தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி ஆ மகனை பலி கொடுக்க முன் வந்தார். அப்புறம் தொடக்கம் 22:12, அவர் பையன் மேல் கை வைக்காதே, அவனுக்கு எதுவும் செய்யாதே, உன் ஒரே மகனையும் எனக்கு பலியிட நீ தயங்கவில்லை என்பதிலிருந்து நீ கடவுளுக்கு அஞ்சுபவன் என்பது என்று இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் என்றார். நீ கடவுளுக்கு அஞ்சுபவனப்பா, நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார் கடவுள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் எப்படி ஆண்டவர் அன்பு செய்கின்றோம்? அகாப்பே அன்பினால் அன்பு செய்கின்றோமா? அல்லது ஃபீலியோ லவ், ஃபீலியோ அன்பினால் அன்பு செய்கின்றோமா? அல்லது எரோஸ் அன்பினால் அன்பு செய்கின்றோமா? எரோஸ் என்றால் எனக்கு ஏதாவது கிடைக்குமா, எனக்கு ஏதாவது கொடுப்பாரா, நான் ஏதாவது எனக்கு ஏதாவது பயன் கிடைக்குமா என்று அன்பு செய்வதுதான் எரோஸ். ஃபீலியோ, நீ என்னை அன்பு செய்தால் நான் உன்னை அன்பு செய்வேன், நீ எனக்கு உதவி செய்தால் நான் உனக்கு உதவி செய்வேன் என்கின்ற அன்பு. எப்படிப்பட்ட அன்பினால் அன்பு செய்கின்றோம்? அகாப்பே என்றால் நீ செய்தாலும் செய்யவில்லை என்றால், கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும், ஆசீர்வதித்தால் ஆசீர்வதிக்கவில்லை என்றால் நான் உன்னை அன்பு செய்து கொண்டே இருப்பேன் என்பதுதான் அகாப்பே அன்பு. திருத்துதர் பணி 5:41 அப்போஸ்தலர்கள் சொல்லுகிறார்கள், இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்துதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். அவமானம் வந்துருச்சு, சந்தோஷமாக போறாங்க. சந்தோஷம்.
சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அவர்களுக்கு அரசர் சொல்றாரு, நீ இந்த விக்கிரகத்தை வழிபட வேண்டும், இல்லை என்றால் உங்களை எரிகிற நெருப்பிலே தூக்கி போட்டுவிடும் என்று சொன்ன பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? தானியேல் 3:17-18. அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்று விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை, இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்று சொல்லுகிறார்கள். அதான் அகாப்பே அன்பு, அகாப்பே அன்பு. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்ரஹாம் நமக்கு உதாரணமாக இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நமக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். மகதலா மரியா நமக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். பேதுரு நமக்கு உதாரணமாக இருக்கிறார்கள். பவுல், சிலாஸ் நமக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இப்படியாக நாமும் இயேசுவை அன்பு செய்வோம். ஆசீர்வாதத்திற்காக அல்ல, மாறாக அவர் நம்மை படைத்த கடவுள், நம்மை உருவாக்கிய கடவுள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், நன்றி, நன்றி இயேசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாங்கள் உம்மை அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏதோ ஆசீர்வாதத்திற்காக அல்ல, ஏதோ உயர்வுக்காக அல்ல, வேலைக்காக அல்ல இயேசுவே, பணத்திற்காக அல்ல, சொத்துக்காக அல்ல, மாறாக நாங்கள் உம்மை அகாப்பே அன்பினால் அன்பு செய்ய வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உள்ளத்தை எங்களுக்கு தாங்கப்பா, தாங்க ஆண்டவரே இயேசுவே, இயேசுவே நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை போல நாங்கள் உம்மை அன்பு செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. Thank you Jesus. இந்த ஆன்லைன்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லோருக்கும் நல்ல உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொடுங்க. ஒவ்வொரு தொடுங்க, அப்படி அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, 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 நிரப்புங்க ஆண்டவரே. நன்றி, நன்றி இயேசுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.